வணக்கம் வணக்கம் மக்கள், நான் தான் கவி முத்து. நீங்க எங்க இருக்கு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல நெசவா காலனி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பாண்டு ஃபேஷன் வந்திருக்கோம் நம்ம. இங்க பாத்தீங்கன்னா டி ஷர்ட், அப்புறம் பாத்தீங்கன்னா ட்ராக் பேண்ட், அப்புறம் கேர்ள்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மொத்த விலையில விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்த உடனே நானே வியந்து போயிட்டு அவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்காங்க மக்களே. அது மட்டும் கிடையாது, திருப்பூர்ல நிறைய கார்மெண்ட்ஸ் இருக்கு. அங்க எல்லாம் பார்த்தா ரேட் எப்படின்னு தெரியாது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அதெல்லாம் பார்த்து என்னென்ன கலெக்ஷன் கொடுக்குறாங்க, எவ்வளவு ரேட் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம சில ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற சப்ஸ்கிரைப் வச்சுங்க. வாங்க மக்களை போய் பார்க்கலாம். மக்களை இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கூட அந்த பாண்டு ஃபேஷனோட நிறுவனம் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க சார், நம்ம மக்களுக்கு நம்ம கடை பத்தி சொல்லிருங்க.
கடை பற்றி சொல்கிறேன்னா ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் Shop.
ரைட்டுங்க sir. Okay
all ஸ்டேட்டுக்குமே purchase sale பண்ணிட்டு இருக்கோம்.
okay okay
cheap and பெஸ்ட்டாக இருக்கும் ஆல் ஐட்டமுமே.
okay sir. Okay ம் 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 சரி.
மற்ற பக்கம் நீங்கள் என்ன வாங்குறீங்கன்னு தெரியாது. இங்கே ஓப்பனாக தான் ரேட்டு சொல்லுவோம். சொல்கிறது தான் சேம் பர்ச்சேஸ் நாங்கள் பீஸு அது சேம் தான் ரேட்டு கொடுப்போம்.
ம் ம் சரி சார், இதெல்லாம் நீங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்றேன்னு சொல்றீங்க. நீங்க தயார் பண்றீங்களா இல்ல வந்து இம்போர்ட் பண்றீங்களா சார்?
ஆமாம்.
எப்படி சார்?
இல்லை சார், நாங்கள் வந்து தயார் பண்ணுறோம்.
ஆ ஆ
எக்ஸ்போர்ட்டில் வந்து ஆர்டரு ரிஜெக்ட் ஆகும் இல்லையா, அதில் ப பத்தாயிரம் பீஸ் ஒரு லட்சம் அப்படி பல்காக இருக்கும் இல்லையா, அதை எங்களுக்கு ஸ்டாக் குடோன் வச்சுருக்கோம்.
ஆமா ஆமா. ம் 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 ஓகே.
நாங்கள் அதில் பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டாக் குடோனில் வச்சு ரக வாரியாக பிரித்து இப்படி பண்டல் பண்டலாக கொண்டு வந்துருவாங்க.
ஆ ஆ சரி சரி. ஓ ஓகே ஓகே.
எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்டேட்டும் வாங்குறாங்க.
சரி சரி.
கேரளா, கர்நாடகா, கோவா, ஆல் ஸ்டேட்டுக்கும் கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ ஆ ஓகே. Right right okay.
எல்லாமே பேல் பேல் தாங்க. ஒரு ஒரு பண்டல் எடுத்துட்டிங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் பீஸு பேல் அப்படி தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
சரி சரி. ம் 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 ம்
இது பார்த்தீங்கன்னா மந்த் பேபி ஷோரூம் லாட்டுங்க இது.
சரி சரி. ஓகே, ஷோரூம் லாட்டு.
ஆமாம், அப்புறம் அப்ளிக்கு ஸ்டோனு அந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
ஓ சரி சரி சரி. ஓகே ஓகே.
இதில் தேர்ட்டி ருபிங்க.
அந்த குழந்தைங்க இப்போ ஒரு ஒரு வயசு கூடிய குழந்தைங்களுக்கு மூணு வயசு இருக்கு.
ஆ ஒரு வயசு இல்லை மூணு வயசு வரைக்கும் போடலாம். மூணு வயசு வரைக்கும் போடலாம்.
ஓகே, எவ்வளோ சார் ரேட்டுங்களா அது?
தேர்ட்டி ருபிங்க.
தேர்ட்டி ருபீஸ், முப்பது ரூபா.
ஆமாம், எல்லாம் ஷோரூம் லாட்டு தான்.
பாருங்க மக்களே, சூப்பராக இருக்கு எல்லாமே.
இங்கே எல்லாம் அப்ளிக் ஸ்டோன் தான் வரும். லைனு இந்த இந்த மாதிரி வரும்.
சரி சரி சரி, நல்லா இருக்கு. இங்க பாருங்க மக்களே. ஸோ இதுல இதுல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பண்டல்ல வந்து ஐம்பது பீசஸ் இருக்கு. ரேட்டு பாத்தீங்கன்னா just thirty rupees சொல்லியிருக்காங்க.
Thirty rupee thirty
பாருங்க, இன்னொன்னு பாருங்களேன், ரெட் கலர் சூப்பரா இருக்கு. அது ஃபுல்லா நல்லா கொடுத்துருக்காங்க. சார் எடுத்து காமிக்கிறாங்க பாருங்க. ஆஹா, அருமையா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸ்டைல் சேஞ்ச் சேஞ்ச் இருக்கும்.
ஸோ சார் இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு ரீட்டைல சேல் பண்ண என்ன ரேட்டு சார் சேல் பண்ணலாம்?
இதெல்லாம் தர ஃபிஃப்டி ருபி பண்ணலாங்க.
ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது ரூபாய்க்கு பண்ணலாம்.
ஃபிஃப்டி ருபீஸ் பண்ணலாம். ஆமாங்க, ஷோரூம் லாட் இது.
ஓகே, நல்ல கிளாத்தோட பண்ணிருக்காங்க. ஆ ஆ சரிங்க சார். அடுத்துங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா பாய்ஸுங்க தேர்ட்டி ருபி.
தேர்ட்டி சேம் ரேட்டுங்களா?
ஆ ஆமாம், இது தேர்ட்டி ருபி.
ஓ ரைட்டு. இங்கே பாருங்க மக்களே.
பண்டல் சைஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க.
ஆ ஆ ஸோ நல்லா இருக்கு சார். சார் பெரிய சைஸில் இருக்கா சார் உள்ள?
அது ஆமாங்க, இது பெரிய சைஸு. இது வந்து ஒரு எயிட் டு டுவெல் வரைக்கும் போடலாம்.
பெரிய சைஸு.
அது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஏஜ் வரைக்கும் தான் போட முடியும்.
ஓகே ஓகே. இது வந்து இந்த இந்த கிளாத் சொல்லுவாங்க சார், பாப்கார்ன் கிளாத் பண்ண.
ஆ பாப்கார்ன்.
சூப்பர். இது முப்பது ரூபா சார்?
ஆ முப்பது ரூபாய்ங்க அது.
எதுனுங்க சார்?
இது வந்து பேண்ட்டுங்க.
பேண்ட்டு ஃபார்ட்டி ருபீஸ்.
ம் ஃபார்ட்டி ருபி.
இங்கே பாருங்க மக்களே. ஸோ ஃபார்ட்டி ருபீஸ் தான் அந்த பேண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் என்ன ரேட்லாம் ஸ்டார்ட் ஆகுது சார்?
அது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இது எயிட் ருபிங்க.
எதுங்க சார்? எயிட் ரூபீங்களா மக்களே?
Eight rupee.
எட்டு ரூபாய் மக்களே. எட்டு ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. பாரு மக்களே, பண்டல் பண்டலா கட்டி வச்சிருக்காங்க. எட்டு ரூபாய் மக்களே. இது ஃபுல்லாமே கலர்ஸ்ல வெரைட்டிஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. கிரே கலர் இருக்கு, ஒயிட் இருக்கு. அதே மாதிரி பார்த்தா உள்ள ப்ளூ கலர் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுலயே கிரீன்ஸ்லாம் வருது ஒயிட்ல வச்ச மாதிரி. இது ஃபுல்லா எட்டு ரூபாய் தான் சார்.
டோட்டல் எயிட் ரூபா.
ஓகே, நம்ம கிட்ட எவ்வளவு சார் பர்ச்சேஸ் பண்ணோம்?
மினிமம் ஒரு ஒரு பண்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பீஸ் இருக்கும்.
ஃபிஃப்டி பீஸுங்களா?
ஃபிஃப்டி பீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஓகே, ஐம்பது இருக்குங்களா?
ஆ ஐம்பது பீஸ்.
சரி சரி சரி. ஓகே, இப்போ நம்ம மொத்தம் வாங்கினா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சொல்லுவோம், அந்த மாதிரி வாங்கணுமா இல்லை ஒரு கட்டு எடுத்தா போதுமா?
இல்லை, மினிமம் வந்து நீங்கள் வந்து அது ஒரு பண்டலாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா இது த்ரீ ருபிங்க.
அவ்வளோதான் ஒரு சார். ம் ம் மூணு ரூபாய்ங்களா?
இது ஆமாம், இதில் மூணு ரூபா எக்ஸ்போர்ட்டு.
என்ன சார் சொல்றீங்க?
எக்ஸ்போர்ட்டு.
எக்ஸ்போ ஐட்டம் மூணு ரூபாங்களா?
ஆமாம்.
இது என்னதுங்க சார்?
பேண்டிஸ்.
ஓகே ஓகே, கேர்ள்ஸுங்களா?
ஆ கேர்ள்ஸு அது எல்லாமே எக்ஸ்போர்ட்டு தான்.
ஓகே ஓகே, சரி சரி சரி.
எல்லாமே இது த்ரீ ருபி தான்.
ஓகே, இங்கே பாரு மக்களே.
Low price.
Okay okay, three rupees தான் கொடுக்குறாங்க கேர்ள்ஸோடைய பேண்டிஸ்ன்றது.
ம் இது இது இங்கே டோட்டல் இது.
ஸோ நிறையா இருக்கு மக்களே. என் கையில் இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாமே இது பாய்ஸ்க்குரியது.
இது பார்த்தா டுவெல் ரூபிங்க. பூராமே fresh piece.
Okay okay, என்ன கிளாத்துங்க சார் இது?
Twelve rupee. Polished கிளாத்துங்க. ஆ poly
Polyester cloth. மக்கள் இங்க பாருங்க, இது ஃபுல்லா இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. டுவெல் ருபீஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ட்ரௌஸ் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லா டுவெல் ருபீஸ் தான். நீங்க வந்தீங்கன்னா அப்படியே கட்டு கட்டா ஃபுல்லா எடுத்து போகலாம். இங்க பாருங்க, நிறைய ஸ்டாக் வச்சிருக்காங்க, ரெடியா வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பீஸுக்கு மேல கூட ரெண்டாயிரம் நான் சொல்லலாம்.
five five thousand five thousand five thousand.
அப்பாடி நான் கம்மியா சொல்லிட்டேன், ஃபைவ் தௌசண்ட் வச்சிருக்காங்க ஃபுல்லாமே. ஸோ நீங்க வந்தீங்கன்னா பல்கா எடுத்து போகலாம்.
இது பார்த்தீங்கன்னா டென் ரூபிங்க.
ஆ ஸோ இது ஃபுல்லாமே Okay okay okay.
எல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தான். ஆ இது டோட்டல் ஸ்டாக்கு.
so இது ஃபுல்லா இருக்கு சார், ஸ்டாக் இருக்குன்னா. ஓகே, இது என்ன கிளாத் சார்? இது ஃபைன் கிளாத்துங்களா?
இது ஃபைன் கிளாத்துங்க. ஆ line line.
Line cloth. சரி சரி சரி, ஃபுல்லாமே ஸ்டெப் மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே, இது என்னங்க சார்?
இது டுவெண்ட்டி ருபிங்க. இது டி ஷர்ட்டு தான். பாய்ஸ் பார்த்தீங்கன்னா இது டுவெண்ட்டி ருபி டோட்டல்.
டிஷர்ட்டுங்களா சார்? நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்குது சார். டுவெண்ட்டி. இங்கே பாருங்க மக்களே.
பூரா லைன் இருக்கும் பாருங்க.
ஓ, டுவெண்ட்டி ருபீஸுங்களா சார்? இங்க பாருங்க, நல்லா இருக்கு சார்.
ம் இதெல்லாம் நல்லா இருக்கும்.
இது எத்தனை ஒரு கட்டுக்கு எத்தனை சார் இருக்குங்களா?
ம் பாருங்க. மினிமம் ஐம்பது ஃபிஃப்டி பீஸ் தான்.
ஐம்பது இருக்கும்.
ஐம்பது பீஸு.
ஓ சார், என்ன ஏஜ் கேட்டகரியில் சார் இருக்குதுலாம்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு செவன் இருக்குங்க.
Five to seven. இது ஃபுல்லாக சைஸ் மிக்சடு தான்.
செவன் சைஸ் மிக்சடு தான். டோட்டல் மிக்சடு தான். ஆ மிக்சடு தான்.
ஓகே ஓகே, ம் ம் ஓகே ஓகே, Thirty rupees sir, முப்பது ரூபாய்.
மேலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரங்க்ஸுங்க. இந்த மாதிரி டைப் வருங்க. பூரா ட்ரங்க்ஸு. இதெல்லாம் thirty rupee. ஆ தேர்ட்டி ருபி. ஆமாம்.
Okay okay okay.
Trunks இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ சைஸஸ் இருக்குங்க.
ஆ ஆ ஓகே
ஆ, எல்லாம் பேக்கிங்கில் தான் இருக்குது.
ஓகே, ஜென்ஸோட இன்னர் என்ன சார்?
ஆமாங்க. இது வந்து பாக்கெட்டு.
சரி, ஓகே ஓகே, தேர்ட்டி ருபீஸ், முப்பது ரூபாய்.
இது தேர்ட்டி ருபி தான். பாருங்க. ஆ ஆமாம்.
இது என்ன ரேட்டு சொன்னீங்க சார்?
அது வந்து ட்ரங்க்ஸுங்க. பாக்கெட் இருக்காது. இதில் பாக்கெட் இருக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இதை ரொம்ப டிஃப்ரெண்ட்.
ஸோ ரெண்டு வெரைட்டி உங்களுக்கு காமிச்சிருக்காங்க பாருங்க.
ஆமாங்க.
முப்பது ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா செவன் ருபி.
ஆ ஆ செவன் ருபீஸுங்களா?
ம் Seven rupees shorts total.
okay, இங்கே பாருங்க மக்களே, குட்டி குட்டியாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
பாருங்க. ஆ ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் இருக்குங்க.
இது ஒரு வயசு மூணு வயசு உள்ளவங்களுக்கு.
ஆமாம்.
ஸோ நிறைய கலர்ஸ் இருக்கு.
பாருங்க.
சூப்பர் சர்ப்ளஸ் ஐட்டம் மாதிரி இருக்கு சார். ஃபுல்லாமே எக்ஸ்போர்ட் தான்.
எக்ஸ்போர்ட் தாங்க. எக்ஸ்போர்ட் தான். ஆ
இங்கே பாருங்க மக்களே, நல்லா இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க நல்லா பண்ணி வச்சிருக்காங்களே. கலர்ஸ் நல்லா ஒயிட் கலர்ஸ் இருக்கு ஃபுல்லாமே. லைட் டார்க் கலர்ஸாக ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது என்ன சார்?
இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டுங்க.
ம் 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 பேண்டேஜ் இது.
இது ஒரு குழந்தைகளுடைய பேண்டிஸ் எல்லாமே. ஆமாங்க. இது டென் ருபிங்க.
ஓகே, டென் ருபீஸ்.
எல்லாம் பிராண்டட் தான் இருக்கும்.
சரி சரி சரி.
பாருங்க. எல்லா கலர்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம் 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 ஓ, டென் தௌசண்ட் ஸ்டாக் இருக்கு.
இது ஒரு டென் தௌசண்ட் பீஸ் இருக்குது ஸ்டாக். ஆ ஆ ஸ்டாக் இருக்குது.
Super sir.
இது பார்த்தீங்கன்னா பேபி பெட்ஸுங்க.
ம் ம் பேபியோட பெட்டு நல்லா சாஃப்டாக இருக்கே, சூப்பரா.
எக்ஸ்போர்ட்டு. ஆமாம். இந்த பக்கம் ஜிப்பர் இருக்கும்.
ஓ, ஜிப்பு இருக்குல்ல?
ஆமாங்க.
Okay, super.
Baby வச்சு அப்படியே பெட்டில் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கிற மாதிரி, ஸோ கவர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ கவர் பண்ணுற மாதிரிங்க.
அப்படியே சூப்பராக இருக்குது. என்ன ரேட்டுக்கு சார் இதெல்லாம்?
இது வந்து எயிட்டி.
எயிட்டிங்களா?
ஆமாங்க.
எண்பது ரூபாங்களா அதை?
ஆமாம், எண்பது ரூபா. அது அது மேலே ஸ்டாக் இருக்குது.
ஓ, சரி சரி சரி. ஆ ஆ அங்கே இருக்கிறது இங்கிட்ட ஸ்டாக் இருக்குது மக்களே, நிறையவே இருக்குது உங்களுக்கு.
கீழே ஆ ஸ்டாக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மந்த் பேபி.
மந்த்லி பேபிஸ்க்குரியது.
ஆமாம்.
ஓகே, ஃபேண்ட்டுங்களா?
எயிட்டீன் ருபிங்க. எயிட்டீன் ருபி த்ரீ சைஸ் வரும்.
மூணு சைஸுங்களா?
பார்த்தீங்களா? மூணு பண்டல் இருக்கும். கையில் ஒன்று இருக்கா, எங்கே ஒன்று இருக்கா, மூணு பண்டல்
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் இந்த மாதிரி குட்டி குழந்தையுடைய ஃபேண்ட்டு மக்களே சொல்லலாம், அந்த சொல்லலாம் சூப்பராகவே இருக்குது. குட்டி குட்டியாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்களேன். இதோட ரேட் என்ன சொல்லி சொன்னீங்க?
எயிட்டிங்க.
எயிட்டி. ம் ம் ஓகே, பாரு, இந்த ஒரு சைஸ் இருக்குது, அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸ் இது வச்சிருக்காங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு மூணு சைஸ் வரும். ஆமாம். ஆ அது வரும். இது பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பேண்ட்டுங்க. Twenty rupee.
Twenty rupees.
ஆ பூராமே லைக்ரா.
என்னங்க சார் இதுவரை நீங்கள் ஒரு ஃபார்ட்டி கூட தாண்டல.
ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறேன்.
இவ்வளோ காமிச்சு நிறைய காமிச்சோம் இப்போ சொல்ல போனா. அதுல என்ன எதுவும் ஃபார்ட்டிக்கும் தாண்டல, பரவாயில்லை.
ஆமாங்க. இல்லை, எல்லாமே லோ ப்ரைஸ் தாங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா லைக்ராங்க.
சரி, லைக்ரா அது.
Lycra three fourth.
Okay, இது கேர்ள்ஸுக்கு பாய்ஸ் போனா சார்?
கேர்ள்ஸ் தாங்க.
கேர்ள்ஸுக்குரியது.
கேர்ள்ஸு த்ரீ ஃபோர்த்து இது பூராமே.
சரி.
இது சிக்ஸ்டி ஃபைவ் ரூபிங்க இது.
ஆ ஓகே, சிக்ஸ்டி ஃபைவ் இதானே சார் அது?
ஆமாம், ஆமாங்க.
ஓகே, லைக்ரா அது என்ன?
ம்.
ஓகேங்க, பாருங்க மக்களே. ஸோ இது லைக்ராவுடைய பேண்ட் இருக்குது கேர்ள்ஸோடையது. இதோ.
இது அதோட பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸுங்க.
ம் ம் ஷார்ட்ஸு.
ஆ இது ஃபிஃப்டி ஃபைவ்ங்க.
சரி சரி, ஃபிஃப்டி ஃபைவ் லைக்ராவில் Fifty five.
இது லைக்ரா லைக்ரா ஆ லைக்ரா.
இங்கே பாருங்க மக்களே, கீழே நிறையா இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா டென் ரூபிங்க.
என்னதுங்க சார்?
இது ஷார்ட்ஸுங்க.
ஷார்ட்ஸ் டென் ருபீஸுங்களா?
ஆமாம், இந்த மாதிரி வரும்.
ஓ சரி சரி சரி, டென் ருபீஸில் கொடுக்குறாங்க மக்களே ஷார்ட்ஸ் இது.
ஆமாம், பேண்ட் ஆ தேர்ட்டி ரூபிங்க இது.
ஓ பேண்ட்டுங்களா? என் ஓகே, தேர்ட்டி ருபி.
இது எல்லாமே லூப் நெட் கிளாத்.
லூப் கிளாத்துங்களா?
ஆ ஹெவியாக இருக்கும்.
ஓகே. ஆ
கலர்ஸ் எல்லாம் நிறையா. சைஸ் மூணு சைஸ் வருங்க. இந்த மாதிரி வரும்.
ஓகே, மூணு சைஸ் வரும். எவ்வளோ சார் சொன்னீங்க?
இது பூரா தேர்ட்டி ருபிங்க. பாருங்கள், மேலே இருக்கு பாருங்கள், எல்லாம் ரோப்பு எல்லாமே தேர்ட்டி ருபி.
தேர்ட்டி ருபிங்களா? ஓகே ரைட்டு. மக்களை பாருங்க, முப்பது ரூபாய்க்கு இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ நம்பவே முடியல என்னாலேயே. முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு பேண்ட் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கு. இங்க பாருங்க. ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, இங்க பாருங்க ஃபுல்லா இருக்கு பாருங்க. நீங்க வந்தீங்கன்னா லாட் லாட்டு நிறைய அள்ளிட்டு போகலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஜெகின்ஸு, ஆங்கிள் பிட்டு, ஃபோர் வேங்க இது.
ஜெகின்ஸ். ஓகே, ஆங்கிள் பேட்டு. ஓ ஃபோர் வேங்களா? சரி சரி சரி.
பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும். இது எயிட்டி ஃபைவ் ருபி டோட்டலு.
ஓ நல்லா இருக்குங்களே. எயிட்டி ஃபைவ்ங்களா? சூப்பர். கலர்ஸ் கலர்ஸ் பாருங்க மக்களே, எல்லா கலர்ஸும் வச்சிருக்காங்க.
Jeggings, லெகின்ஸு, ankle bit, all ஐட்டமும் இதில் மிக்ஸாக தான் இருக்கும்.
ஆ ஆ இது ஆங்கிள் ஃபிட்டுங்களா சார்?
எல்லாம் மிக்ஸு தாங்க இதில். இது பார்த்தீங்கன்னா பாய்ஸுங்க, தேர்ட்டி ருபி தான் பாய்ஸ்.
பாய்ஸுக்குரியது தேர்ட்டி ருபீஸ்.
ஆமாம்.
இங்கே பாருங்க, நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்க. தேர்ட்டி ருபீஸ் தான் மக்களே. நீங்க மக்களை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வீடியோ இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பிவிடுங்க. என்னென்ன வேணும் அப்படின்றத நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். இல்லாட்டி நீங்க அந்த வாட்ஸ்அப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கேட்லாக உங்களுக்கு நிறைய வந்துடும். நீங்க அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபி.
ம் ம் Twenty rupees எக்ஸ்போர்ட் ஆகிட்டது.
இது எக்ஸ்போர்ட்டுங்க, ட்ரங்க்ஸு. ஆமாம், பண்டல் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே, பண்டில் கொடுங்க சார்.
ஐம்பது ஐம்பது பீஸ் இருக்கும்.
ஓ ஐம்பது ஐம்பது பீஸ் இருக்கும். ஸோ நிறைய வச்சுருக்காங்க.
ஆமாங்க.
ஐம்பது இருக்குது ஒரு பண்டிலில்.
இது பாய்ஸுங்க. இதுவும் டுவெண்ட்டி ருபி தான். இந்த மாதிரி வரும்.
பாய்ஸ்க்குரியது.
ஆமாங்க, பூரா பேக்கிங்கில் வரும்.
சரி சரி, டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
டுவெண்ட்டி ருபி தாங்க. இது பார்த்தா லாங் போலாங்க.
என்னதுக்கு சார் அது?
Long polo, long polo.
Long polo. ஆ பாருங்க மக்களே.
ஆமாங்க, கலர்ஸ் நிறைய இருக்கும் இதில்.
ஸோ சார் ஏதோ புதுசாக நேம் நான் கேள்விப்பட சொல்லியிருக்கேன், லாங் போலோன்னு இருக்காங்க.
லாங் போலோ ரெண்டு பாக்கெட்டு பாக்கெட்டில் இருக்கும்.
பாக்கெட் இருக்கு. எங்கிட்ட இருக்கு பாக்கெட்டு?
இதாக இருக்கு பாருங்க, ரெண்டு பாக்கெட் இருக்கும்.
இங்கிட்ட இருக்கு. சரி சரி.
இதில் பா கலர்ஸ் எல்லாம் பாருங்கள்.
இது ஃபுல்லாக என்ன ரேட்டுங்க சார் அது?
இது ஹண்ட்ரட் ருபிங்க.
Hundred rupees.
ஆமாம்,
ஸோ மக்கள் இங்கே பாருங்கள். ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க, லாங் போலோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், நிறையா இருக்குது. நூறுரூபா அது. ஒரு கட்டுக்கு எத்தனை சார் இருக்குல்ல?
டென் டென் பீஸுங்க.
டென் பீசஸ் இருக்குது.
ஆமாம்.
சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் பேண்ட்டுங்க.
கேர்ள்ஸ் பேண்ட்டு சாம்பிள் ஒன்று வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே. பாருங்க மக்களே, கேர்ள்ஸ் பேண்ட்டு தான் தேர்ட்டி ருபீஸ்.
தேர்ட்டி ருபிங்க. ம்.
நல்லா லாங்காக இருக்கே சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பண்டலே மிக்ஸ் வருங்க. இதுலேயே எல்லாமே இருக்கும், எல்லாம் ஃப்ரெஷ் பீஸ்.
சரி சரி சரி. ஓ இந்த இருக்கு பாருங்க மக்களே. ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, எல்லா கலர்ஸும் இருக்குது. நான் ஜஸ்ட் உங்களுக்கு இழுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க. ஓகே,
இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென்னுங்க. இது டுவெண்ட்டி ஃபைவ் ருபிங்க.
சரி சரி. ஃபைவ் டு டென்றது ஏஜ் கேட்டகரியா சார்?
ஏஜ் ஏஜுங்க.
சரி சரி.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்.
ஃபைவ் டு டென் ஏஜ் உள்ள போடக்கூடிய பேண்ட்டு என்ன ரேட்டுங்க சார் அது?
பேண்ட்டுங்க, டோட்டல் பேண்ட்டு. இது டுவெண்ட்டி ஃபைவ்ங்க.
Twenty five.
மேலே பாருங்க, இது பூரா வெல்வெட்டு.
ஆ வெல்வெட்டு கிளாத்துங்களா?
ஆமாங்க. இதில் பாக்கெட் இருக்கும்,
சரி சரி. பாக்கெட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு சாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அவன் எடுக்கிறாங்க பாருங்க. ஆமாம்.
ரெண்டு பாக்கெட் வரும். Pocket, rope.
Okay, ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பத்து வயசு பையன் போட மாதிரி என்ன சார்?
ஆ இல்லைங்க, ப பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசு வரைக்குமே போடலாம்.
ஓ போடலாம்.
இது மூணு சைஸ் வரும். மூணு சைஸ் எல்லாம் மிக்ஸு தான் இருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
இது ஒரு டூ தௌசண்ட் பீஸ் இருக்குது ஸ்டாக்கு.
டூ தௌசண்ட் பீஸ் இருக்குது. ஆ ரேட் என்னங்க சார் அதுக்கு?
ஆமாங்க. அது தேர்ட்டி ருபிங்க.
Thirty rupee.
ஆ எல்லாமே டுவெண்ட்டி ருபிங்க.
இது ஃபுல்லாக டுவெண்ட்டி ருபீஸ் சார்.
ஆமாங்க. இது என்னென்னா நாங்கள் ஒவ்வொரு லாட் எடுக்கிறோம் இல்லையா, லாட்டில் வந்து ஹெச்எஸ் பீஸ் இருக்குல்ல, ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி லாட்டில் நாங்கள் எடுத்திருப்போம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். சரி. ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
அதில் கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் இருக்கிறத வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருபது ரூபான்னு சொல்லி கொடுத்துருவோம். அப்படி லாட்டு ஆல் வெரைட்டி இருக்கும்.
ம் ம் ஓ ஆ ஆ சரிங்க சார்.
பேண்ட்டு மட்டும் இல்லை, கிட்ஸு டாப்ஸு எல்லாமே இருக்கும்.
ஓகே,
சந்தை வியாபாரத்துக்கெல்லாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் டோட்டலாக கட்டு கடை போடுறதுக்கு இது ஈஸியாக இருக்குன்னு லோ ரேட்டுக்கு தர்றேங்க.
அப்படியே சேல் பண்ணிக்கலாம். சரிங்க சார், சரிங்க sir. ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்முடாஸுங்க.
Bermuda
total Bermuda fifty ருபீங்க. இது Fifty rupees.
fifty rupees. Okay.
இது வந்து பாலிஷ்ட் கிளாத்து தான் பாருங்கள், பாக்கெட்டோடு இருக்கும்.
சரி சரி. ஓகே. ரைட்டு. சேம் அதே ஃபிஃப்டிங்களா சார்?
ஆ ஃபிஃப்டிங்க, ஃபிஃப்டி.
ஃபிஃப்டி தானே? அங்கிட்டு பின்னாடி இருக்கிற அந்த டிசைன்ஸுங்களா சார்?
இதெல்லாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்ங்க. இது ஃபிஃப்டி ஃபைவ்
ஃபிஃப்டி ஃபைவ்ங்களா? ஸோ என்ன ஒன்று எடுத்து காமிச்சிடும் சார். இங்கே பாருங்க மக்களே, இது இவ்வளோ பெரிய பர்முடாஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் கொடுக்குறாங்க.
டூ பாக்கெட்டு.
ஆல்மோஸ்ட் ஆக்சுவலாக வந்து எனக்கே அவ்வளோ இருக்கும் போல அவ்வளோ பர்ஸ் இருக்கு கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி ஃபைவ் தான்.
துணி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி இருக்கும்.
ஓகே, இங்கே பாருங்க மக்களே, சூப்பராக இருக்குது. ஜிப்பு முதல்ல வச்சுருக்காங்க அதில். ஸோ ரெண்டு சைடு ஜிப்பு இருக்குது உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தானாமா.
இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் தான்.
ஃபார்ட்டி ஃபைவ் தான்.
ஓகே, சூப்பர்ல.
பர்முடாஸ் தான். ரெண்டு பாக்கெட் இருக்கும், ஜிப்பு இருக்கும்.
ஆ சரி சரி.
இது வந்து மினிமம் ஃபிஃப்டி டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் இருக்குங்க இதில்.
ம் ம் ஜென்ஸோடங்களா சார்?
இது பாருங்க. ஆமாங்க, இது வந்து ஜட்டிங்க.
ஓகே. ம் ம் ஜட்டி இது ஜென்ஸோடையது.
இது ஆ ஆமாம், ஒரு ஜென்ஸோட தான்.
ஆ ஆ ஓகே.
டுவெண்ட்டி ருபீங்க.
டுவெண்ட்டி ருபீஸ் தான். சைஸ் என்ன சார்? என்ன மாதிரி சார்?
சைஸ் எல்லாம் மிக்ஸ் மிக்ஸ் சைஸு தான்.
Mixed size.
ஆமாங்க.
ஓ சரி சரி.
இது டோட்டலு. இது ஃபைவ் தௌசண்ட் பீஸுங்க டோட்டலு.
ஓகே, ஃபைவ் தௌசண்ட் பீஸ் உள்ள ரெடியாக இருக்குது.
ஆ உள்ள ஸ்டாக் இருக்குது.
ஓகே, ரேட்டு என்ன சார் திரும்ப சொல்லிடுங்க சார்.
டுவெண்ட்டி ருபீங்க, இருபது ரூபா.
டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஓகே மக்களே, ஏதாவது மிக்சர் சைஸாக உள்ள இருக்கும். ரேட்டு பார்த்தா டுவெண்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நிறையா எடுத்து போகலாம். உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் கலெக்ஷன்ஸ் ரெடியாக இருக்குது. அடுத்துங்க சார் trunks twenty five rupees.
ட்ரங்க்ஸுங்க twenty five ருபீங்க. ஆமாம். இது இங்கே கலர்ஸு.
ரைட்டு. சரிங்க சார், சரிங்க சார்.
இது ஒரு மந்த் பேபிங்க. ஜெம் சூட்டு ரோம்பர் சொல்லுவாங்க, எக்ஸ்போர்ட் இது.
மந்த் பேபி இது. ம் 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 ம்
இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபி தான்.
தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். பிறந்த குழந்தை ஸோ ஃபுல்லாமே எப்படி இருக்குண்ணே சார்?
ஆமாம், டோட்டலி ஜெம் சூட்டுங்க இது.
ரைட்டு.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு பேண்ட் இருக்குது.
ஓகே.
இது பார்த்தா இந்த பட்டனை எடுத்து விட்டுட்டோம்னா ஸ்கர்ட்டாக மாறிடும்.
ஆ ஆ ம் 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 கரெக்டாக மாதிரி.
இது பட்டன் டோட்டல் ஓப்பன் பண்ணிட்டோம்னா பட்டன் க்ளோஸ் பண்ணோம்னா பேண்ட்டாக ஆயிரும்.
ஓ அப்படிங்களா? ஆ ஆ ஆ ஓ சரி சரி சரி.
டூ ஐட்டங்க இது.
ஓ இப்படி வந்துடும்.
பட்டர்ஃப்ளை மாதிரி போடலாம். இதில் ஃபிஃப்டி ருபிங்க.
ஆமாம், சூப்பர்.
எல்லாமே எக்ஸ்போர்ட் தான் இது.
ஓகே, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
ஆமாம், ஆ ஃபிஃப்டி ருபிங்க.
ஸோ இது ஃபுல்லாமே ஃபிஃப்டி ருபீஸ் என்ன சார்? சரிங்க சார்.
இது பார்த்தா ரோம்பருங்க.
ம் ம் டுவெண்ட்டி ருபீஸு.
இது வந்தால் டுவெண்ட்டி ருபி வரும். எல்லாமே எக்ஸ்போர்ட்டு தான். டுவெண்ட்டி ருபி.
ஓ ஸோ ஃபுல்லாக வந்துடுது லாக் பண்ணுற மாதிரி.
ஆமாம். இதெல்லாம் டீ ஷர்ட்டுங்க.
டிஷர்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
அதெல்லாம் டுவெண்ட்டி ருபி தான்.
என்னங்க சார் நம்ப முடியாத விலையில கொடுத்துட்ருக்கீங்க?
ஆமாம், இதெல்லாம் லைக்ரா. ஏன்னா இத்தனை ஷாப் இருக்கு இல்லைங்களா, எங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஆமாம், டுவெண்ட்டி ருபீஸ் தான். ம் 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 ஓகே, இதெல்லாம் கிட்ஸுக்குரியது.
இதில் கிட்ஸுங்க twenty rupee kids twenty rupees
Twenty rupees தான் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்றே ஒன்று எடுங்க சார். அதில் பாருங்க மக்களே, உங்களுக்கு ஸோ எடுத்து காமிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டில் உங்கள் சாம்பிள் சொல்கிறாங்க காமிச்சிட்டு இருக்கோம்.
பாருங்க.
டபுள் கலர் சார், ஃப்ரண்ட் வேறு, அந்த ஹேண்டுக்கு வேறு.
ஆமாங்க. இது இது வந்து ஆமாம், இல்லை ஸ்டைல் சேஞ்ச் வருங்க. மிக்ஸு தான் வரும், மாறி மாறி வரும்.
ஓ மிக்சர் வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வரும்.
ம் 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 சரி சரி.
ஸ்டைல் சேஞ்சு தான் இருக்கும்.
ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பிராண்டடுங்க.
சரிங்க சார்.
இது டென் ருபி தான். இங்கே பாருங்கள், இது கேபி பிராண்டு.
ம் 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 கேபி பிராண்டுங்களா?
ம் பூரா லைக்ரா தான். நியூ பேபி இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு இது ஃபோர் வே லைக்ரா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டென் ருபிக்கு தரும் இதெல்லாம்.
ஓகே, ஃபோர் சரி, டென் ருபீஸ் தான் அதெல்லாம்.
ஆமாங்க, பிறந்த குழந்தைகளுக்கு போடுறது.
இந்த பிறந்த குழந்தைங்களுக்கு போடக்கூடியது. ஸோ சாஃப்டாக இருக்கிற மாதிரி போட கொடுத்துருக்காங்க மக்களே.
ம் லைக்ராங்க.
அவ்வளோதான். லைக்ரா இல்லை.
இது பார்த்தீங்கன்னா டோட்டலே ஷார்ட்ஸுங்க.
ம் ம் இது ஃபுல்லாக ஷார்ட்ஸு.
ஷார்ட்ஸு ஷார்ட்ஸ் எப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்.
சரி சரி. ஆ இந்த மாதிரி Twenty rupees.
Twenty rupee.
Right பக்கம் நீங்கள் பாருங்க, இது ஃபுல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ருபீஸ் தான் சார். இதுவும் சைஸ் மிக்சடு
எல்லாமே சைஸ் மிக்ஸ் தான். ஆமாம், இது ஒரு செவன் தௌசண்ட் பீஸ் இருக்குங்க.
செவன் தௌசண்ட் பீசஸ் இருக்கு மக்களே.
ஆமாம், ஸ்டாக் இருக்கு.
ரெடி ஸ்டாக்ல உங்களுக்கு செவன் தௌசண்ட் பீஸ் ரெடியாக இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். உங்களுக்கு எல்லாமே கலந்து இருக்கிற சைஸ் இருக்கு. நீங்கள் பார்த்து வந்து எடுத்துக்கலாம். அடுத்துங்க சார்.
இது ஒரு டீ ஷர்ட்டுங்க, ஃபிஃப்டி ஃபைவ் ருபி.
ஓ ஆ ஆ ஆ ஆ
இதில் பார்த்தீங்கன்னா thirty five, forty five, fifty five அந்த மாதிரி மூணு ரேட்டில் இருக்குது.
சரி சரி சரி.
எல்லாம் டீ ஷர்ட்டு தான், எல்லாம் எக்ஸ்போர்ட் தான்.
ஓ நல்லா இருக்கே சார், நல்லா இருக்கே.
டோட்டல் லாட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் பீஸ் ஸ்டாக்.
மக்களை பாருங்க, இங்கே டிஷர்ட்லாம் நிறையா இருக்கு பாருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
இது பாருங்க, கிராப் டாப்புங்க, எல்லாம் எக்ஸ்போர்ட்டு தான்.
ஆ ஆ கிராப் டாப்.
இந்த மாதிரி வரும்.
ம் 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 ஓ சரி சரி சரி.
இதெல்லாம் தேர்ட்டி ஃபைவ் ருபி. ஸ்டைல் ஜாஸ்தி இருக்கும் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வரும்.
ஓ இங்கே இன்னொன்று எடுங்க சார் பார்க்கலாம். இங்கே பாருங்க மக்களே. ம் ம் ஆமாம்.
கிராப் டாப்பு அதிகமாக வந்து கேரளாவுக்கு தான் இது வாங்கிட்டு போவாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது பூரா பார்த்தீங்கன்னா லேடிஸ் டாப்புங்க. இது எல்லாமே லேடிஸ் டாப்பு.
சரி சரி. இது ஃபுல்லாக லேடிஸ் சார்.
ஆமாம், டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
ம் ம் டுவெண்ட்டி ஃபைவ் தானே சார்? ஓ நிறையா இருக்கு மக்களே.
ஆமாம், இதுலேயும் டென் தௌசண்ட் பீஸ் ஸ்டாக் இருக்குதுங்க. கலெக்ஷன்
ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மக்களே. அப்பாடி பண்டல் பண்டலாக ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
ஃபிஃப்டி பீஸுங்க ஒரு பண்டலுக்கு. ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஆ ஓகே.
ஒரே ஒரு பண்டல்லே வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டைல் மிக்ஸ்டாக இருக்கும்.
ம் ம் ஒரு பண்டிலில்.
எல்லாமே எக்ஸ்போர்ட் பீஸ் தான்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ரேட்டு டுவெண்ட்டி ஃபைவ்ங்க.
ஓகே.
கிட்ஸுங்க இது. இதெல்லாம் தேர்ட்டி ருபி தான்.
தேர்ட்டி ருபீஸ் தான். ஓகே, தேர்ட்டி ருபீஸில் இந்த டிஷர்ட் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிட்ஸுக்கானது. இது ஃபுல்லாமே பசங்களுக்குரிய டிஷர்ட் தான்.
இது ஃபோர் தௌசண்ட் பீஸ் இருக்குதுங்க.
சரி சரி சார். ஃபோர் தௌசண்ட் பீஸ் இருக்குங்களா?
ஆமாம், இங்கே இருக்குது. இதோ இங்கே பாருங்கள், மேலேல இருக்கு.
ரெடியாக இருக்குண்ணே சார். மக்களை மேலே வேறு இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க,
அதான் இங்கே மட்டும் கிடையாது, மேலே வேறு நிறைய வச்சிருக்கான் பாருங்க.
எல்லாமே
அப்பாடி, அதுவும் ரேட்டு கம்மியாக இருக்கு மக்களே ஃபுல்லாமே. அடுத்துங்க சார்.
ட்ராக் பேண்ட்டுங்க. இது செவன் ஜீரோங்க.
ம் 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 செவன் ஜீரோ எழுபது ரூபாய்.
ஆ, எழுபது ரூபாய்ங்க.
பெருசாக இருக்கே சார், நல்லா ஹைட்டாகவே இருக்கு.
அந்த
மக்கள் இங்கே பாருங்க, செவன்ட்டி ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கே கரெக்டாக இருக்கு பாருங்க. அவ்வளோ சைஸ்ல கொடுத்துருக்காங்க. வெறும் எழுபது ரூபாய் தான் மக்களே. நல்லா இருக்கு. நீங்க வாங்கிட்டு போயிட்டு அழகா இதை எவ்வளோ ரூபாய் சேல் பண்ணாத
இது வந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணலாம்.
ஒன் ஃபிஃப்டி வரையும் சேல் பண்ணலாம்.
ரீட்டெயில்லைங்க, ரீட்டெயில் சேல் பண்ணலாங்க.
ஓகே சூப்பர்.
இந்த இந்த பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபி தான். இது ட்ராக் இது ட்ராக் பேண்ட் தாங்க.
Sixty five இதுவும் ட்ராக் பண்ணிட்டு தான்.
ஆமாம், இது பாருங்க.
ஓகே. ஸோ கேர்ள்ஸ் உடைய சார், லேடிஸ் உடையது.
ஆ, லேடிஸுங்க.
ஓகே, சூப்பராக இருக்கு.
ஒரு ரெண்டு சைஸ் மூணு சைஸ் மிக்ஸாக தான் இருக்கும்.
அதாவது இந்த ப பலாசம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியே இருக்குது சார்.
பிளாஸெல்லாம் தனியாக வச்சுருக்குறேங்க.
சொல்ல போனால் ஆனால் அகலமாக இருக்கு.
ஆமாம், இது பேண்ட்டு தான்.
நல்லா.
பிளாஸை தனியாக வச்சுருக்கோம்.
இது அறுபத்தி அஞ்சு ரூபாய்.
ஆ, இது அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க.
சரிங்க சார்.
இது பாருங்க, ஸ்டாக் மேலே இருக்குது.
மேலே இருக்கு ஃபுல்லாமே.
இது பூராமே ஆ ஸ்டாக்கில் இருக்குது.
ஸோ இது ஃபுல்லாக நிறைய ரெடி ஸ்டாக் நிறைய வச்சிருக்காங்க பாருங்க மக்களே. நிறைய இருக்கு மேலே இருக்கு எல்லாமே.
இது பார்த்தீங்கன்னா பிளாஸாங்க.
எதுங்க சார் நீங்கள் எடுத்து காமிக்கிறீங்களா?
ஆ, இது பாருங்க, மூணு சைஸ் வரும்.
ரைட்டு. சரி சரிங்க சார்.
பண்டல் கலர்ஸ் எல்லாம் இப்படி தான் வரும்.
ஓ ஓ ரைட்டு.
த்ரீ சைஸ் வருங்க.
த்ரீ சைஸ் வரும். சரிங்க சார்.
இது எயிட்டி ஃபைவ் ருபிங்க.
எயிட்டி ஃபைவ் ருபீஸ்.
எயிட். இது பாருங்க, லேடிஸ் டாப்ஸுங்க, லேடிஸுங்க.
ம் சரி சரி. டாப்ஸுங்களா சார்? Okay okay.
Lycra சிக்ஸ்டி ஃபைவ் ருபிங்க.
ம் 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 ஓ சிக்ஸ்டி ஃபைவ் தாங்களா? உண்மைக்கு நல்லா இருக்கு சார்.
பாருங்க, கிளாத் பாருங்க.
ஸோ கிளாத்து சூப்பராக இருக்கு.
ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் இருக்கும், லைன் இருக்கும், ஸ்டைல் மிக்ஸாக தான் இருக்கும்.
ஆ ஆ சரி சரி. Okay okay.
பாருங்க, இது அப்புறம் பேக்கிங் பண்ணியிருக்கு.
இது ஃபுல்லாக பேக்கிங்கில் இருக்குது. ஓகே, நிறையா இருக்குது மக்களே.
பேக்கிங்ல எல்லாமே.
Okay sir, super sir. அடுத்துங்க சார்.
இது பாருங்க, இது ஃபைவ் டு ஃபிஃப்டீன் ஏஜுங்க. இது பூராமே பாய்ஸ் பாய்ஸுங்க.
சரி சரி. பாய்ஸ் புரியுது. ஃபைவ் டு ஃபிஃப்டீன் ஏஜ் உள்ளவங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் கொடுங்க மக்கள்.
ஆமாம், ஃபார்ட்டி ருபிங்க. ஆமாம்,
இங்கே பாருங்க, ஃபைவ் டு ஃபிஃப்டீன் ஏஜ் உள்ள பாய்ஸுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்.
ஃபார்ட்டி ருபிங்க. பிரிண்ட்டு இந்த மாதிரி சேஞ்ச் வருங்க.
ஆ ஆ ஆ சார் இப்போ ஒரு விஷயம் சார், இப்போ இங்கே வரோங்க அப்படின்னா வந்து ஒரு பண்டிலில் நீங்கள் மிக்சர் நிறையா சொன்னீங்க.
இந்த மாதிரி சொல்லுங்க. ஆமாங்க,
ஸோ இப்போ எனக்கு வந்து ஒரு ஃபைவ் ஏஜ் உள்ள பசங்க மட்டும் வேணும் அப்படின்னா எப்படி எடுக்கிறது? இல்லை கலந்து எடுக்கிறதா?
இல்லை, அப் அப்படி கிடையாதுங்க. இப்போ ஒரு ஒரு சின்ன கட்டில் கடை வியாபாரி இல்லை சின்ன வியாபாரி வந்தாலுமே உங்களுக்கு ஒரு பண்டல் எடுத்துட்டீங்கனாலுமே எல்லா பீஸுமே அதுக்குள்ளேயே இருக்கும்.
ம் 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 சரி சரி.
அதில் நீங்கள் அழகாக எடுத்து மூணு பண்டல் நாலு பண்டல் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் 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 ம்
ஒரு பண்டல் எடுத்தாலே அதுக்குள்ளேயே எல்லா சைஸுமே இருக்கும்.
Right right.
நீங்கள் சே சேல் பண்ணி சீக்கிரம் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
ஆமாங்க.
ஓகே.
இது பாருங்க, இதெல்லாம் காலர் காலர் டிஷர்ட்டுங்க.
ம் ம் காலை வச்ச டிஷர்ட்டு. ஓகே.
பாய்ஸு ஃபார்ட்டி ஃபைவ் ருபி.
ம் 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 ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு.
ம் ஃபார்ட்டி ஃபைவ்.
நல்லா இருக்கு. காலை வச்ச டிஷர்ட்ஸ்.
இதுலேயும் அப்படிதான் எல்லா சைஸுமே அதுக்குள்ளே இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்கு.
பாருங்க, பூரா export cloth.
Export cloth forty five rupees தான்.
ஆ ஆமாங்க, பூரா காலர்.
காலை வச்ச டிஷர்ட்டு. ம் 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 ஸோ பாருங்க மக்களே, இது ஃபுல்லாக மக்களே, இது ஃபுல்லாக காலை வச்ச டிஷர்ட் தான் மக்களே.
இது இது இதில் பாருங்க, ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீஸ் இருக்கு.
ஸோ நிறையா இருக்குது பாருங்க. எவ்வளோ சார் ரேட் சொன்னீங்க?
ஃபார்ட்டி ஃபைவ்ங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஓகே, இந்த பாருங்க, இந்த இது கூட சூப்பராக இருக்கு பாருங்களேன். எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. காலை வச்ச டிஷர்ட் தான் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு பாருங்க.
இது பாருங்க, பேண்ட்டுங்க, பாய்ஸ் பேண்ட்டு, பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டுமே இருக்கும்.
ம் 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 சரி சரி.
பிரிண்டு பிளைன் ரெண்டுமே இருக்கும்.
ரைட்டு.
இது ரேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபிங்க.
தேர்ட்டி ருபீஸ் தான்.
ஆமாம், பாருங்க, பிரிண்டு வரும், பிளைனும் வரும்.
தேர்ட்டி ருபீஸ் தான் மக்களே இது. ஓகே. ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸுங்க.
ம் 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 சரி சரி சரி.
இதில் டிஃபெக்ட் பீஸ்னால் தனியாக நாங்கள் செப்பரேட் ஷாப்பில் வச்சுருக்கோம். அதில் டிஃபெக்ட் பீஸ் இது பாதி ரேட்டுங்க. இது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் தர்றோம்.
ஓகே ஓகே. ஆ ஆ அதில் பாதி கொடுத்துருவீங்க.
அது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்போம். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே ஓகே. சரி சரி.
அந்த மாதிரி தான். இதில் டி ஷர்ட்டுங்க. இது ஃபிஃப்டி ருபிங்க.
ஓ, மூணு கலர்ஸ் வருங்களா சார்?
இல்லை சார், ஏதோ ஒரு ஸ்டைலு.
ஓ ஓ ம் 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 சரி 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 சரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனும் வரும், பிரிண்ட்டு வரும். அந்த மாதிரி இது ஒரு ஸ்டைலு. இது ஃபிஃப்டி ருபிங்க.
Okay, fifty rupees.
ஆமாங்க. இது வந்து இது போகிறாங்க.
இது இது ஃபுல்லாமே என்ன சார்?
இது இது நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரிஜினல் எல்லாமே பிராண்டுங்க.
ரைட்டு ரைட். ஓகே. ம் ம் சரி சரி சரி. சூப்பராக இருக்கு பாருங்க மக்களே, நல்லா இருக்கு.
இது பாருங்க.
இந்த கிட்ஸ் குழந்தைகளுக்கான டி டிஷர்ட் சூப்பராக இருக்கு பாருங்க. பிரிண்டட் தான் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இதில் மூணு விதமான ரேட் இருக்குதுங்க.
ஸ்ட்ரைப்ஸ் நிறையா இருக்கு. என்ன மாதிரி சார்?
ஃபார்ட்டி ஃபைவ், ஃபிஃப்டி, ஃபிஃப்டி ஃபைவ்னு இருக்குங்க. இது எல்லாமே பிராண்டுங்க.
ஓ ஓ சரி சரி.
இது எல்லாமே பிராண்டட் தான்.
இது ஃபுல்லாக சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டுங்க. இது Full hand.
ஃபுல் ஹேண்டில் வருது.
இது We neck, round neck எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து ஐ நெக்கு.
சரி சரி. ம் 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 ஓ ரைட் ரைட் ஓகே.
இதை பாருங்க,
இங்கே கொடுங்க. இங்கே பாருங்க மக்களே, ஃபுல் ஹேண்டில் வரக்கூடியது. ஸோ நெக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வரக்கூடியது ஐ நெக்குன்றது.
ஐ நெக்கு, ஐ நெக் அது.
ஓகே.
இதெல்லாம் வி நெக்குங்க.
எதுங்க சார்?
இது we neck.
We நெக்கில் வரக்கூடியது.
ஆமாங்க. இது போக ரவுண்ட் நெக் இருக்கு.
வி நெக்கில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியது. அடுத்துங்க சார், இந்த இங்கே இருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்கு மக்களே, நல்லா இருக்கு பாருங்க.
ஆமாங்க, ரவுண்ட் நெக்கு எயிட்டி ஃபைவ் ருபிங்க.
சார் ரேட் என்னங்க சார் இது? எயிட்டி ஃபைவ் ருபீஸ்.
ஆமாம்,
சூப்பராக இருக்கு மக்கள். இங்கே பாருங்க, அழகா நீங்கள் எயிட்டி ஃபைவ் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா நல்லாவே வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம்.
இவாங்க டிசைன் டிசைனாக இருக்குங்க.
ஃபுல் ஹேண்டில் இருக்கிறது. ஸோ ஃபுல்லாமே ஃபுல் ஹேண்டில் இருக்கிறது.
ஆமாம், டோட்டல் ஃபுல் ஹேண்டு.
ஸோ இது அதாவது நம்ம என்னோட ஏஜ் கேட்டகரி ஆட்கள் சம்மந்தம் கூட போடலாம். சாரோடைய ஏஜ் ஆ ஃபோர் சைஸ் இருக்குங்களா?
இல்லை ஃபோர் சைஸ் இருக்குங்க. ஃபோர் சைஸ் மிக்ஸாக தரும். ஆமாம், ஒரு பண்டல்லே எல்லாமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, டூ தௌசண்ட் பீஸ் இருக்குது.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே, டூ தௌசண்ட் பீஸ் நிறையா இருக்குது பாருங்க மக்களே.
பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தான்.
இது ஃபுல்லாக அந்த கேட்டகரி தான். ஓகே.
பேக்கிங் ஓப்பன் பண்ணி தான் எல்லாம் பண்டல் பண்டலாக கட்டி வச்சுருக்கோம்.
சரி சரி. ஃபுல் ஹேண்டு ஃபுல்லாமே.
Total full hand.
ஃபு மக்களே எண்பத்தி அஞ்சு ரூபா தான். கிட்டத்தட்ட சார் சொன்ன மாதிரி நிறையா இருக்குது. கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ இருக்குது. ஃபுல்லாக ஃப்ரெஷ் பீஸ் தான் ஃபுல்லாமே.
இது ஜிப்பருங்க. இது ஃபிஃப்டி ஃபைவ் ருபிங்க.
ஓகே ஓகே. ம் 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 Okay, fifty five rupees.
தொப்பியோட வரும்.
Okay sir, கிட்ஸுக்குங்களா அது?
ஆ, மூணு சைஸ் வரும் மாதிரி கிட்ஸுங்க.
சரி சரி. ஓகே, கிட்ஸுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கு. ஐம்பத்தி அஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. இது பாருங்க, இது லேடிஸ் டாப்புங்க.
ம் ம் சரி சரி.
இது அறுபது ரூபாய்ங்க.
அறுபது ரூபாய் இந்த மாதிரி வர்றது.
இது இந்த மாதிரி தான் வரும். ஆ, இங்கே பாருங்க, அறுபது ரூபா வரும்.
ஓகே, இங்கே ஃபுல்லாக நிறையா இருக்குது பாருங்க. அறுபது ரூபா தான். கேர்ள்ஸோடைய டாப் சொல்கிறாங்க பாருங்க, அறுபது ரூபா தான் சொல்கிறாங்க. அடுத்துங்க சார் இங்கிட்டு.
பாருங்க, அது மேலே இருக்குது.
ஆ ஆ ஆ அது அந்த அந்த ஐட்டம் தானே சார்?
ஒரு டென் தௌசண்ட் பீஸ் இருக்கும் பூராமே. ஆமாம், அங்கே மேலே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண எல்லாமே டோட்டலு.
ஓ, அங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இந்த பக்கம் வரை ஃபுல்லாக இருக்குது மக்கள்.
ஆமாங்க,
இங்கிட்ட பாருங்க, இது ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு.
பாருங்க,
ஆ ஆ அப்பாடி.
இது பூராமே லேடிஸ் டாப்ஸ்.
சரி சரி சரி. லேடிஸ் டாப்பு தான்.
ஆமாம், பாருங்க, இது இருக்கு பூராமே எக்ஸ்போர்ட்டுங்க.
ரைட்டு. இங்கே பாருங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வச்சுருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்க, லேடிஸோட டாப்ஸ் சொன்னாங்க பார்த்தீங்களா? ஸோ நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. லாங்காக இருக்குது, கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது, அது வெரைட்டி நிறையா இருக்குது.
வெரைட்டி இருக்குங்க, பூராமே எக்ஸ்போர்ட் தான்.
ஓகே, பாருங்க மக்களே, சூப்பர்.
பாருங்க, இந்த மாதிரி வரும். இது எல்லாமே thirty five rupee.
Thirty five sir?
ஆமாம், கீழே இருக்கு, கீழே இது பூரா எல்லா வெரைட்டி இருக்கும்.
பாருங்க மக்கள், தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தானா? ஓ, ஸோ இது ஃபுல்லாக கீழே இருக்கு பாருங்க மக்கள், அதுதான் வச்சுருக்காங்க நிறையா. Okay, super sir.
இது பாருங்க, இது வந்து காலருங்க, காலர்.
இது ஃபுல்லாக காலர் வச்சிருக்கு சார், காலர் வச்சிருக்கு. ஓகே, ஒரு பண்டில். அப்பாடி.
இது மூணு சைஸ் வருங்க, எம்எல் எக்ஸ்எல்ங்க.
எந்த மாதிரி சைஸ் சார்? சரி, ஓகே.
இது உங்களுக்கு டோட்டல் பாக்கெட் வரும்.
ஆ ஆ ம் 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 சரி சரி.
இது திக் துணி தான், எல்லாம் ஃப்ரெஷ் பீஸு.
ஓகே, நல்லா திக்காக தான் இருக்குது. ரேட் என்ன சார் அதுக்கு?
நைன் ஜீரோங்க.
நைன் ஜீரோ, தொண்ணூறு ரூபாய் மக்களே, நைன்ட்டி ருபீஸு.
ஆ, தொண்ணூறுரூவா வருங்க.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ம், இது வந்து ஃப்ரெஷ் பீஸுங்க.
ஆ ஆ
இதில் வந்து டிஃபைட் பீஸ் எடுத்துட்டிங்கன்னா fifty five rupee.
Fifty five rupees.
ஆ, இது வந்து லைக்ராங்க, இது பூரா பேக்கிங்கில் லைக்ரா இருக்குது.
ஓகே, ஃபுல்லாக லைக்ரா டிஷர்ட் தானே சார்?
ஆமாம், இது லேடிஸுங்க, ஃப்ரெஷ் பீஸ்.
ம். ஓ, நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது நல்லா.
ஆமாம், சிக்ஸ்டி ஃபைவ் ருபி தான். இது பாருங்க, இதெல்லாம் தேர்ட்டி ருபிங்க.
ஆ ஆ ஓகே, சேம் ஃபே ஃபேண்ட்டுங்களா சார்?
இந்த டைப் வரும்.
இல்லை கிரிப் இருக்க மாதிரி இருக்கா சார்?
ஃபைன் ஆ ரிப்புங்க, இங்கே பாருங்க, கால் ரிப் இருக்கும்.
ஆ ஓ Okay, Thirty rupees.
thirty rupee.
So இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க.
ஆமாம், இதில் இது பாருங்க, ஒரு த்ரீ தௌசண்ட் பீஸ் உள்ள ஸ்டாக் இருக்குது.
இதே மாதிரி அப்பா இங்கே பாருங்க மக்களே, கிட்டத்தட்ட இது ஃபுல்லா ஸ்டாக் இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க,
த்ரீ தௌசண்ட் உள்ள ஸ்டாக் நிறைய இருக்கு பாருங்க.
உங்களை
இது ஃபுல்லா அதே மாதிரி பேண்ட் தான் நான் காமிச்சேன் பாத்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ த்ரீ தௌசண்ட் உள்ள இருக்கு. ரேட் என்ன சொன்னீங்க சார்?
தேர்ட்டி ருபிங்க.
தேர்ட்டி ருபீஸ், முப்பது ரூபா மக்களே.
ம், இது ரெண்டு பாக்கெட்டோட வருங்க.
ஓகே.
இது கிளாத் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
ஓ ஆமா, Okay, fifty five rupees.
மூணு சைஸ் வருங்க. Fifty five rupee இது. ஆ, இது பாருங்க, நீங்கள் உள்ள ஸ்டாக் ஷோரூம் தான், ஷோரூம் தாங்க.
இந்த மாதிரி பண்டில் வந்துடும் சார். ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் மக்களே, ஐம்பத்தி அஞ்சு ரூபா சார். நீங்கள் சொன்ன மாதிரி ஷோரூம் குவாலிட்டி மாதிரி இருக்குது சார் ஃபுல்லாமே. மக்கள் இது பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொட்டிக்கு அந்த மாதிரி கடையில் ரீட்டைல் சேல் பண்ணும்போது நூறு ரூபாய்க்கு அளவு சேல் பண்ணலாம். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது. அடுத்துங்க சார்.
இங்கே பாருங்க, மூணு சைஸ் வருங்க இதில்.
ஓ, இதுல மூணு சைஸ் வருது. அடுத்த சைஸ் இது, அதுக்கு அடுத்த சைஸ்.
ஆ, இங்கே பாருங்க, ஆ, இது வந்து பார்த்தா பிராண்டடுங்க, லைக்ராங்க.
சூப்பர். ஆ ஆ சரிங்க சார், சூப்பராக இருக்குது. லைக்ரா
ஆமாம், ஃபோர் வே குட்டி குட்டி.
குட்டி குட்டி இது. சரி சரி சரி. இது என்னங்க சார்?
இதில் இது லாங் போலாங்க, தொண்ணூறுரூவா வரும்.
லாங் பலோ. ஓ,
இந்த மாதிரி வரும் பாருங்க.
தொண்ணூறுபாங்களா சார்?
ஆமாங்க, இந்த டைப் வரும் லாங் போலும்.
ரைட், ஓகே. ஆனால் உண்மைக்கே சார், இது ஃபுல்லாக ஹோல்சேல் கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
ஆனால் ரீட்டைல்லாம் நம்மகிட்ட கிடைக்காது கண்டிப்பாக.
ரீட்டெயிலில் கொடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு டோட்டல் ஹோல்சேல் தான்.
கிடைக்க கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஆ ஆ மக்களே, ஒன்லி ஹோல்சேல் மக்களை வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தெரிஞ்சுக்க நல்லபடியாக.
இங்கே பாருங்க, இது பாருங்க, ஃபுல் ஹேண்டு ninety five rupee.
ஓகே. ம் ம் Ninety five rupees.
தொப்பி இருக்குது அண்டு ஜிப்பு இருக்குது.
ஆ ஆ ஓ, நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
நைன்டி ஃபைவ் ருபி தான்.
Super sir.
எல்லாம் பேக்கிங்கில் வந்துருங்க.
ஆ இங்கே இங்கே பாருங்க மக்களே, இந்த பேக்கிங்கில் ஃபுல்லாக இருக்குது.
கலர்ஸ் ஜாஸ்தி இருக்கும். பாருங்க, பாருங்க.
ஸோ இதுதான் அந்த நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கேப் இருக்க மாதிரியே. அடுத்துங்க சார், இதெல்லாம் என்ன சார்?
இது பார்த்தா பேண்ட்டுங்க, டோட்டல் பேண்ட்.
ஓகே, பேண்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய பேண்ட்டு தான்.
ஆமாம், தேர்ட்டி ருபிங்க அது.
ஓகே, தேர்ட்டி ருபீஸ் தான்.
தேர்ட்டி.
ஓகே. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக சீப்பஸ்ட்டாக சும்மா கொடுக்குறீங்க சார்.
ஆமாம், crop top எல்லாம் எக்ஸ்போர்ட்
அதுதான் இப்போ மக்களே, இப்போ crop top. Okay. ம் ம் ஓ, இங்கே பாருங்க மக்களே, கிராப் டாப் தான் சார் சொன்னாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது.
எக்ஸ்போர்ட்டு. இதில் ஜாஸ்தி வந்து கேரளா போகிற ஐட்டம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருங்க.
சரி சரி சரி. ஆ okay okay, super super.
Thirty five rupee.
Thirty five rupees தான்.
ஆமாங்க,
ஓகேங்க சார், சூப்பர் சார்.
மக்களே, இந்த வீடியோ பாத்தீங்கன்னா பாண்டு ஃபேஷனோட கலெக்ஷன் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, எக்கச்சக்கமா பார்த்திருப்பீங்க, டக்கு டக்கு டக்குன்னு பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சார் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி மூணு ரூபாயில கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பாத்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாய்க்கு தாண்டவே இல்லை, அவ்வளோ ரேட் கம்மியா, சீப்பஸ்ட் ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணா நீங்க நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்க அது இல்லாட்டி உங்களுக்கு ஆன்லைன் ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு அந்த வீடியோ தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் நீங்க வாட்ஸ்அப் கூட பண்ணுங்க, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. மீண்டும் மற்றொரு சந்திக்கும் மாதிரி உங்களோட விருப்பம். நான் உங்கள் கவிமுத்து. நன்றி, thank you.